குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஷ்மே ஸ்ரீ குருவே நமக. குரு பாதுகாப்பியாம். அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இன்னைக்கு என்னம்மா எங்களுக்கு வந்து பதிவுகள் எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா சுவாமி, உங்களை, அதாவது உங்களையே கொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் உண்டு உங்க உடம்புக்குள்ளேயே. அது என்ன அப்படின்னா கோபம். இதை கண்டுபிடிச்சு சொன்னவர் தந்தை ஓசோ ஐயா. ஆனா இந்த உலகத்தையே வெல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அதுவும் உங்க உடம்புக்குள்ளேயே இருக்கு. அது என்னமா அப்படின்னா அதுதான் மௌனம். நீங்க எல்லாருமே வந்து மௌனமா இருக்க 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 இந்த உலகத்தையே நீங்க வந்து வென்று விடலாமா. ஆனா அதிகமா கோபம் பட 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 என்ன ஆகும் அப்படின்னா அந்த கோபமே உங்களை வந்து அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதமா அது வந்து மாறிடும் உங்க உடம்புக்குள்ளார. ஒரு எடுத்துக்காட்டுக்கு இன்னொருத்தர் உங்களை வந்து கோவப்பட வைக்கிறாரு, நீங்க உடனே கோவப்பட்டுறீங்க. அந்த கோபம் அவர் அழிக்குதான்னு பார்த்தா அழிக்காது. அந்த கோபம் என்ன ஆயிரும்னா உங்க உடம்புக்குள்ள வச்சிருந்து நீங்க சிந்தனைகளால எண்ணங்களால இப்படி நம்ம அசிங்கப்பட்டுட்டோம், நம்ம கிட்ட நம்ம மான மரியாதை இழந்துட்டோம், நம்மள வந்து ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னு அந்த எண்ணத்தை சுமந்து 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 தீராத நோயா மாறி அந்த நோய் ஒரு பிணி உடம்புல மாறி சதா அவங்களுடைய நினைவுகளை நம்ம உடம்புக்குள்ள சுமந்து சுமந்து அவங்களுடைய கர்மாக்களை, அவங்க ஒருத்தருடைய எண்ணங்கள் நமக்குள்ள வருது அப்படின்னா அவங்க கர்மாங்களையும் நம்ம வந்து சுமக்க ஆரம்பிச்சிடும். கர்மங்கள் நம்மள சுமந்துரும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த கோபம் உங்களையும் ஒரு நாள் அழிச்சு விட்டுரும். அந்த கோபம் சின்ன சின்ன தீ தானே, பெரும் தீயா வந்து உங்களை அழிச்சிரும். ஆனா அதை விடுத்து நீங்க வந்து சதா மௌனமா இருக்கும்போது இந்த உலகத்துல பாருங்க, எத்தனாயிரம் கோடி மனிதர்கள் இருந்து, உலகங்கள் இருந்து, ஊர் வேண பரப்பனில இருந்து, மரம் செடி கொடி எல்லாம் இருக்கு. அத்தனை நீங்க வந்து வென்று காட்டலாமா? எப்படிமா வெல்லலாம்? நீங்க மௌனமா இருக்க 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 என்ன ஆகும்? இருக்கவே முடியாது மௌனம். ஆனாலும் இருக்க இருக்க என்ன ஆகும்னா முதல்ல நீங்க உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய தீமை தேவையில்லாத எண்ணங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை ஆகுவீங்க. அதுக்கப்புறம் இந்த மௌனம் என்ன ஆகும்னா உங்களுக்குள்ள ஒரு கடை கடையும். அதாவது உங்களுக்குள்ள இருக்க கோபம், தாபம், வெப்பம், காமம், எரிச்சல், பயம் எல்லாத்தையும் அதை என்ன பண்ணுன்னா வெளியில தள்ளும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா உங்க உடல் வந்து உங்க மனம் வந்து மௌனமா இருக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா இறைவன் கிட்ட இருந்து தொடர்பு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்ப இந்த உலகத்தையே ஆளக்கூடியவர் யாரு? இறைவன். அவருடைய தொடர்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா எளிமையா நீங்க இந்த உலகத்தையே என்ன பண்ணலாம், வென்று சாதித்து காட்டலாம். இப்ப புரியுதா சுவாமி? அதனாலதான் ஓசோ பகவான் சொன்னாரு, உன்னை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் உன்னுடைய கோபம். ஆனா உன்னை வைத்து, அதாவது உனக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் உன்னுடைய மௌனம். அது இந்த உலகத்தை வந்து காக்கும், இந்த உலகத்தை வென்று காட்டும் அப்படின்னு ஓசோ பகவான் வந்து சொல்லியிருக்காரு. அப்ப இதையும் நீங்க வந்து சிந்திச்சு பாருங்க. பொதுவாவே இந்த உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நல்லதே வச்சுக்க மாட்டோம். நம்ம பிறருக்கு செஞ்ச நன்மையா இருந்தாலும் நமக்கு முக்கியமா பிறர் செஞ்ச நன்மைகள் ஏதாவது இருந்தா உடனே மறந்துடுவோம். ஒருத்தர் நமக்கு நன்றி செய்யறாரு, நல்லது கொடுக்குறாரு, நல்லது செய்யறாருன்னா உடனே மறந்துடுவோம். ஆனா இன்னொருத்தர் நமக்கு தீமை செஞ்சுட்டாரு, இன்னொருத்தர் நமக்கு துரோகம் செஞ்சுட்டாருன்னா அதை மறக்கவே மாட்டோம். மூளைக்குள்ள போட்டு போட்டு வச்சிருந்து நம்மளை நாமளே அழிச்சுப்போம். அதனாலதான் சொல்லுவாங்க, நம்ம வந்து பிறர் உயிரை நமக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது உடனே மறந்துடணும். நல்லது மாதிரி மறக்காம உள்ளுக்குள்ள நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள வந்து பழி வாங்குறதுக்குன்னு ஒரு பிறப்பெடுப்போம். அப்ப நாமளும் பிறக்கிறோம், அவங்கள பழி வாங்கணும்னா அவங்களும் பிறந்து ஆகணும். அப்ப நம்ம என்ன பண்றோம், நம்மள அழிச்சுக்கிட்டு துரோகமானவர்களை பிறப்பெடுக்க வச்சு அவங்கள பழி வாங்குறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நம்ம நல்ல உயிர், நாம வந்து நமக்கு ஒரு துரோகம் ஒருத்தர் செய்யறாங்க, நம்ம அவங்கள மன்னிச்சு விட்டுட்டோம், நாளைக்கு நம்ம இறந்துடுறோம். அப்ப நமக்கு துரோகம் செஞ்சவங்களை நம்ம பழி வாங்கணும், அதுதான் இந்த கலியுக கோட்பாடு. அப்ப நம்ம அவங்கள மன்னிச்சு விட்டதுனால நம்ம உயிர் வந்து இறைவன் கிட்ட போறதுனால அந்த உயிரும் இறைவன் கிட்ட போகும். அந்த உயிர் மறுபடியும் பிறப்பெடுத்தால் நீங்களும் பிறப்பெடுக்கணும். அந்த பேலன்ஸ்ஷிப் அந்த இடத்துல போய் உங்க எண்ணங்கள் சரி பண்ணணும் நீங்க. அப்ப நீங்க இறைவன் கிட்ட போகும்போது அந்த உயிரும் இறைவன் கிட்ட வந்துடும். இதைதான் திருஞான சம்பந்தர் இறுதி காலகட்டத்துல முக்திக்கு போகும்போது தன்னுடைய திருமணத்திற்கு வந்த அனைத்து பல ஆயிரம் உயிர்களையும் இறைவன் கிட்ட வந்து கூட்டிட்டு போனாராம். ஒரு நாயன்மார் வந்து பல உயிரை வெட்டி குமிச்சாராம் இறைவனுக்காக. அப்ப அவர் வந்து இறைவனை அடையும் போது பல உயிர்களையும் அழைச்சிட்டு போனாராம். ஒரு நாயன்மார் வந்து இறைவனுக்கு கண்ணு கொடுக்கும் போது அது தூரத்துல இருந்து ஒரு பிராமணர் பார்க்கும்போது இவர் இறைவன் கிட்ட போயிட்டாரு. அந்த பிராமணருக்கு வந்து பக்தியில முத்தி கிடைச்சதாம். அப்ப பாருங்களே, ஒரு நல்லோர் வந்து நல்லோருக்கு பிறர் செய்யக்கூடிய துரோகத்தை மன்னித்தால் மறந்தால் அவங்க முத்திக்கு போகும்போது அவர்களுக்கு யாரெல்லாம் துரோகம் செஞ்சாங்களோ அவங்களும் என்ன பண்ணுவாங்களாம், முத்திக்கு போவாங்களாம். அப்ப பாருங்களே, அப்ப உங்களுக்கு பழி வாங்கக்கூடிய குணம் இருக்கு, பிறரை வந்து நித்தம் செய்யக்கூடிய அதாவது ஆக்ரோஷ குணம் இருக்கு அப்படின்னா நிச்சயமா நீங்க அதை வந்து மறந்துருங்க. சிவ சிவ, உங்களால அவர்களும் பிழைத்து கொண்டு போகட்டும். யோசித்து பாருங்க. இன்றைக்கு இது போதும். சிவைய நம.